இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஹைதராபாத்தி பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பன்னீரை டோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் பேனில் சேர்த்து 1/4 கிலோ பன்னீரை வந்துட்டு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இந்த எண்ணெயில் சேர்த்துருக்கேன். இந்த பன்னீரை ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதிகபட்சம் 2 நிமிஷத்துக்கு மேலே விடாதீங்க. ரொம்ப நேரம் வந்துச்சுன்னா பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ ஒரு பக்கம் கலர் லேசாக மாறி வந்துடும். திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு செவந்து வந்துடுச்சு. இதை எடுத்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியில் வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பன்னீரை வந்து நம்ம கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் வறுக்கும் போதே வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வறுத்துட்டாலும் சரி. இப்போ எல்லா பன்னீரும் எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்க இதே எண்ணெயில் 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு இன்ச்சு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை 1லேருந்து 2 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் வெங்காயம் வந்துட்டு ரொம்ப வதங்க கிடையாது, லேசாக வதங்கி ஒரு லைட் பிங்க் கலருக்கு மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பழமாக இருக்க தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வதங்கி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ரொம்ப தொக்கு பதத்துக்கு மசிஞ்சு வரணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். இந்த அளவுக்கு தக்காளி சாஃப்டானால் போதும். அடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற கொத்தமல்லி தழையும் கூடவே அதில் பாதி அளவுக்கு புதினா இலையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் பாதி அளவுக்கு புதினா சேர்த்தா போதும், ரெண்டே ஈக்குவலாக சேர்க்காதீங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கொத்தமல்லி புதினா ரெண்டுமே வந்துட்டு வதங்கி நல்லா சுருங்கி வரணும். ஆனால் வந்துட்டு அந்த க்ரீன் கலர் மாறக்கூடாது, அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லி புதினா ரெண்டுமே வந்து நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. ஆனால் கலர் மாறலை. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுங்க. இது கூட தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், ஒரு பெரிய ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து 2 பச்சை ஏலக்காய், இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகாய் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்து இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கனால வதக்கும் போது திரும்ப வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த பேஸ்ட் வந்துட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கூடவே 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் திரும்ப நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த பொடி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க புளிப்பு இல்லாத கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா தயிர் சரியாக மிக்ஸ் ஆகாது. இல்லைன்னா தயிரை வந்துட்டு முன்னாடியே நல்லா பீட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா இது ரொம்ப கெட்டியாக இருக்கனால ஓப்பன்லேயே விட்டிங்கன்னா மேலே எல்லாமே தெரிச்சிடும். நல்லா ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இந்த கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்காக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் திரும்ப ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணி வந்து கிரேவியோடு நல்லா மிங்கிள் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து திரும்பவும் வந்து எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த பன்னீரை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா 4 முந்திரியை வந்து பாலில் ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து அருமையான ஹைதராபாத்தி பன்னீர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அந்த கொத்தமல்லி புதினாலாம் அரைச்சி சேர்த்துருக்கனால வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.